மூணு வீட்டு சோறு யாருக்கு சேராது? அது என்னங்க மூணு வீட்டு சோறு? மூன்று வீட்டு சோறு அப்படின்னா இலவு வீடு, அதே சமயம் குழந்தை பேரு, குழந்தை பெற்றெடுக்கும் வீடு, அதே சமயம் சடங்கு வீடு. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னங்க மூணு வீடு அப்படி சொல்கிறீங்கன்னு தயவுசெய்து யாரும் சங்கடப்படக்கூடாது. ஒரு சில உண்மையான நிலைகளை உரைக்க சொன்னா தான் ஒரு சில விஷயங்களை நல்லா நாம் பாதுகாத்து கொண்டு கொண்டு செலுத்த முடியும். சரிங்க, மூணு வீடு என்ன அப்படின்னா இலவு வீடு, அதே சமயம் மகப்பேறு அந்த பிள்ளை பெற்றெடுக்கும் வீடு, இன்னொன்று சடங்கு வீடு. அதாவதுங்க இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மூன்று வீட்டில் கொஞ்சம் அந்த சுத்தபத்தம் வந்து கொஞ்சம் குறைபாடாக இருக்கும். அதே சமயம் இது வந்து ஒரு சில இதுக்கு ஆகாது. சரிங்க, யாருக்கு சேராது? இந்த மூணு வீட்டில் தண்ணி கூட குடிக்கக்கூடாதும்பாங்க, மூணு வீட்டில் சாப்பிடக்கூட கூடாதும்பாங்க. அது யாருக்கு? குடும்பத்தில் இருக்க மனிதர்களுக்கு இல்லை, அது தெய்வங்களுக்கு. எது மாதிரியான தெய்வங்களுக்கு? இப்போ குலதெய்வம் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உண்மையான தெய்வம் துடியா 100% நம்ம மேலே வருது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இலவு வீடுங்கிறப்ப அந்த இலவு வீட்டில் 30 நாளைக்கு அந்த இடத்துல அன்னம் தண்ணி எதுவுமே எடுத்துக்க கூடாது. அந்த இலவு வீடு சாப்பாடாக இருந்தாலும் தண்ணீராக இருந்தாலும் அவங்க போட்டிருக்க அந்த பந்தலுக்கு கீழே எந்த ஒரு உணவுப் பொருள் போய் வந்தாலும் அதை சாப்பிடக்கூடாது. அந்த பந்தை போட்டிருப்பாங்க, அந்த பந்தலுக்கு கீழே பச்சை தண்ணி கூட உள்ளே இருந்து வந்தால் கூட அதை குடிக்கக்கூடாது, குடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் மற்ற இரண்டு வீடுகளும். இன்னைக்கு ஏன் இந்த மூணு வீட்டு சோறு யாருக்கு சேராது அப்படின்னா, துடியா சாமி வர்ற சாமியாடிகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேராது. அவங்க இந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். சரிங்க, அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்? அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்? நான் வந்து இதெல்லாம் நம்பலை, ஆனால் என் மேலே சாமி வருது, நான் வந்து தெய்வத்தை எந்த அளவு நான் நினைக்கிறேனோ அதே மாதிரி மனுஷர்களை, மனிதர்களை, ஆண்களை, பெண்களை மதிக்கிறவன் நான். அதனால் என்னாலாம் அப்படி இருக்க முடியாது, அதனால் நான் சாப்பிட்றேன், என்ன ஆகும் அப்படின்னா, இப்பயும் சொல்கிறேன், இது மனிதர்களுக்கு ஒன்றுமே ஆகாது. மனிதர்களுக்குள்ள நாம் தாராளமாக, மனுஷனுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது, அன்புக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த இடத்துல ஒரு தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னா, அந்த தெய்வ சக்தி நாம் இதில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட துடியாக பேசாது, கொஞ்சம் விலகி நின்றுக்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பிடிக்காது. அதாவதுங்க, மனிதர்கள்னு வரும்போது ஒரு சில விஷயங்களுங்க நிறைய பார்த்துருப்பீங்க. சாமிக்கு நல்லா இப்போ நெய்வேத்தியம் எல்லாம் பொங்கல் படையல் எல்லாம் கொடுத்துட்டு நெய்வேத்தியம் பண்ணும்போது அந்த பூசாரி மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாயை கட்டிடுவாங்க. வாயை கட்டி தான் நெய்வேத்தியம் கொடுப்பாங்க. ஏன்?
அந்த மனிதனோட சுவாசம் படக்கூடாது, மனிதனுடைய அந்த எச்சில் அதில் படக்கூடாது, மனிதனோட வாடை அதில் படக்கூடாது. நெய்வேத்தியம் பண்ணும்போது அந்த இடத்துல நெய்வேத்தியம் கொடுக்கும்போது அந்த சாமி உக்காந்து சாப்பிடும். நெய்வேத்தியம் கொடுக்கும்போது நம்ம எடுத்து கொடுக்கும்போது அந்த தெய்வத்துக்கு ஊட்டி விடுற மாதிரி அந்த நேரத்தில் நம்மளுடைய வாசம் அதில் பற்றக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த வாயில துண்டை கட்டி அந்த இடத்துல அந்த பூஜை புனஸ்காரம் கொடுப்பாங்க. நிறைய பார்த்துருப்பீங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு தெய்வத்துக்கும் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கும். சரிங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த 3 வீட்டு சோறு யாருக்கு ஆகாது அப்படின்னா சாமியாடிகளுக்கு. சரி, நான் இருக்கேன், அந்த 3 வீட்டு சோறு நான் எடுக்கல. சரி, என் வீடு தேடி வந்தாலும் அதை நான் எடுக்கக்கூடாது, அதுல இருந்து நான் தள்ளி தான் நிற்கணும். சரிங்க. இப்போ இந்த 3 வீடு என் வீடா இருக்கு, என் வீடா இருக்கு. இப்போ என்னுடைய வீட்டில் ஏதாவது ஒரு துக்க நிகழ்வு நடக்குது, என்னுடைய வீட்டில் என்னுடைய மனைவி அந்த இடத்துல ஒரு குழந்தை பெறாங்க, என்னுடைய உடன் பிறந்த சகோதரி அந்த இடத்துல அந்த பூ படைகிறாங்க. அது போன்ற நேரங்களில் எனக்கு அது ஏற்றுக்கிறோம். எனக்கு அப்போ என்னங்க, உங்களுக்கு மட்டும் ஏற்றுக்கிறோம், எப்படி உங்கள் மேலே வர்ற சாமி அப்போ மட்டும் அப்படி ஏற்றுக்கிறோமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு ஏற்றுக்கிட்டாலும் அந்த நேரம் சாமி என்னை விட்டு கொஞ்சம் தனியாக நின்றுக்கிறோம். எப்படி சொல்கிறது அப்படின்னா, புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு பங்காளிகள் இருக்காங்க, அந்த பங்காளிகளுக்குள்ள ஒரு வீடு ஒரு துக்க நிகழ்வு ஆகுது அப்படின்னா அந்த பங்காளி அதில் போய் கலந்துக்கலாம், அதில் சாப்பிடலாம். ஏன்னா அவங்க எல்லாம் ஒரு ரத்தம் ஒரு சாமி கும்பிட்றவங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்க எல்லாம் சாமி அடியாக இருந்தாலும் அவங்க 30 நாள் கழித்து தான் கோவிலுக்கே போவாங்க. 30 நாள் யாருக்குமே ஆலயத்துக்கு போக மாட்டாங்க, சாமியை நினைக்க மாட்டாங்க, சாமியை வழிபட மாட்டாங்க. அப்போ என்னுடைய வீடாக எனக்கு அது நடந்துச்சு அப்படின்னா நான் அப்படியே நான் கலந்துக்கிருவேன். நான் கலந்துக்கிட்டாலும் அந்த இடத்துல தெய்வம் என்னை விட்டு அந்த 30 நாளைக்கு அது முடிகிற வரைக்கும் என்னை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி தான் நிற்கும். நானும் என்னுடைய சாமியை நான் வருந்தி அழைக்கக்கூடாது, நானும் ஆலயங்களுக்கு போகக்கூடாது, என்னுடைய குலதெய்வத்தை நானுமே பார்க்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு சில கட்டுப்பாடுகள். ஏங்க எதுக்குங்க இவ்வளவு கட்டுப்பாடுகள்னு கேட்குறீங்களா? அப்புறம் மனுஷனுக்கும் தெய்வத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? மக்களை நின்று காத்து நிற்கிற தெய்வ சக்திக்கு இது போன்று இருந்தால் தான் அதோட சிறப்பே, அதோட மேம்பட்ட ஒரு பெரிய ஒரு பெரும் சக்தி, வளர்ச்சி, எழுச்சி அப்படியெல்லாம் இருந்தால் தான் தெய்வமாக நாம் அதை கையெடுத்து நாம் கும்பிடுறோம். அப்போ இந்த பதிவில் நான் மறுபடியும் மீண்டும் என்ன வலியுறுத்துறேன் அப்படின்னா, சாமியாடிகள் இங்கே இருக்கீங்களா? துடியா சாமி வருதா? இந்த 3 வீட்டு சோறு தண்ணியை சேர்க்க மாட்டாங்க, இருந்தாலும் கொஞ்சம் அதை நீங்கள் சேர்க்காம கொஞ்சம் ஒதுங்கிருங்க, ஒரு 30 நாளைக்கு ஒதுங்கிருங்க. நிறைய நடக்குங்க. அப்படியே நான் போய் கலந்துக்கிட்டேன், என்கிட்ட நான் வாக்கு சொன்னாலும் அந்த வாக்கு பலிக்காமல் போயிடுங்க. ஏன்னா தெய்வம் என்கிட்ட பேசுறது, ஏன்னா தெய்வத்துக்கு பிடிக்காத நீ செஞ்சுட்டப்பா, எப்படி நான் உங்ககிட்ட நின்று பேசுவேன் அப்படின்னு தெய்வம் ஓரமாக நின்றுக்கிறோம். அதே சமயம் நம்ம குலதெய்வ கோவிலில் அனுசரிப்பாங்க. இது மாதிரி இது போன்று ஏதாவது அந்த இலவு அது இது போன்று நடந்துருச்சு அப்படின்னா ஒரு சில எல்லைகள்லாம் அந்த ஒரு வாரம், அந்த 15 நாள், 16 நாள், 30 நாள் வரைக்கும் கூட நடை சாத்தி அந்த இறந்த அந்த பங்காளிக்கு துக்க விசாரித்து 30 நாள் கழிச்சு தான் அந்த ஆலயத்தவே சுத்தம் பண்ணி எழுச்சி நல்லா விளக்கு போட்டு பூஜை புனஸ்காரம்லாம் கொடுப்பாங்க. காரணம் என்ன? எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நம்மளுடைய தெய்வமோ நம்மளுடைய ஆலயமோ ஒரு அசுத்தமான ஒரு செயல்ல நாம அது நம்ம ஆலயம் இருந்துடக்கூடாது, நம்ம தெய்வம் இருந்துடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்திற்காக. அதனால இந்த பதிவுல சாமியாடிகளுக்கு சொல்றேன், 3 வீட்டு சோறு, இலவு வீடு, அதே சமயம் குழந்தை பெற்றெடுக்கும் வீடு 30 நாள் தான். அடுத்து சடங்கு வீடு. இந்த 3 வீட்டுகளில் மட்டும் இது போன்ற நிகழ்வு வந்தால் போங்க, கலந்துக்குங்க. ஏன்னா நாம போனால் தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்போ நல்லா கலந்துக்குங்க. ஆனால் அந்த அன்ன ஆகாரம் மட்டும் உங்களுக்காக இல்லை, உங்கள் மேலே வர்ற சாமிக்காக கொஞ்சம் எடுக்காமல் கொஞ்சம் 30 நாள் கழித்து எடுக்கணும் அப்படின்னு இந்த பதிவின் மூலியமாக எல்லாத்துட்டையும் கேட்டுக்கிறேன். நம்ம சாமியை நாம் எந்த அளவு நாம் மதித்து வணங்கி கட்டுப்பாடோடு இருக்கோமோ அந்த அளவு ஊக்கமாக நம்ம சாமி நம்மகிட்ட பேசும், நம்ம மக்கள்கிட்ட பேசும், நம்மளை காத்து நிற்கும். நாமளே நம்ம சாமிவோ அந்த சாமிக்கு தேவையானதை நாம் சரியாக செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா தெய்வத்தை கூட நம்ம உணரக்கூட முடியாது. அந்த அளவு என்னப்பா நீ இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெய்வ சக்திங்கிறது ரோஜா இதழ்கள் போன்றது. அந்த இடத்துல ஒரு எதிர்மறை சக்திகள் வரும்போது அந்த ரோஜா இதழான எண்ணிக்கை குறைஞ்சிரும், தெய்வ சக்தி அந்த இடத்துல பலப்படாது. அதனால சுத்தம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தெய்வத்தை சுமக்கிற அனைத்து சாமியாடிகளுக்கும் இந்த தேகத்திற்கும் உடலுக்கும் உள்ளத்திற்கும் சுத்தம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுத்தமா இல்லையா கோவில் பக்கமே போகக்கூடாது, தெய்வத்தை நினைக்கவே கூடாது. சாமியாடிகளுக்கு சொல்றேன், எப்ப நம்ம உள்ளமும் உடலும் சுத்தமா இருக்கோ அப்பதான் சாமியை நினைக்கணும், சாமியை வணங்கணும், ஆலயங்களுக்கு செல்லணும். அதனால நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட இந்த பதிவுல சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.